சிரசேர்கே சிரசப்பிரகாரகே சரங்கே துர்கே நாராயணே நமஸ்துதே. ருத்ரூபாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் ருத்ரூபாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் கஜானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் மயூரவாகனம் ருத்ரசோந்தரங்கநாதம் பிரம்மஸ்ய தேவம் சரணம் பிரபத்யே.
ஆடி மாதம் என்றாலே அனைத்து அம்மன் கோவில்களிலும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இதனிடையே ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நாளில் முருகன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகிறது. முருகனுக்கு பல்வேறு அலங்காரங்களை செய்து பொதுமக்கள் வழிபடுகின்றனர். ஆடி கிருத்திகை தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று முருகனை வழிபட்டால் வேண்டியது எல்லாம் கிடைக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை.
குருஸ்வாமினே நமோ நம. ஓம் கல்வி தரும் ஒரு நாள் கல்வரியா கடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் மயூரவாகனம் ருத்ரசோந்தரங்கநாதம் பிரம்மஸ்ய தேவம் சரணம் பிரவர்த்தகே கல்பதர்மம் ரணநாகமதம் கமதாருணாபம் கண்ணம் ரக்தகம் அநாமகமேகபக்தரம் கார்த்திகாயம் கங்காமகம் கவிபக்கவாகம்.
கார்த்திகை பெண்கள் 6 பேர் கந்தன் என்று அழைக்கப்படும் முருகனுக்கு பாலூட்டி வளர்த்த காரணத்தால் அவர்கள் 6 பேரும் கந்தனுக்கு தாய் என்ற சிறப்பினை பெற்றனர். அப்போது கந்தனுக்கு பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான் என்றும், கிருத்திகை நட்சத்திர நாளில் மக்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள் என்றும் சிவபெருமான் வரம் கொடுத்ததாக மக்கள் மத்தியில் நம்பிக்கை உள்ளது. இதற்காகவே கிருத்திகை வழிபாடு நடத்தப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை தினத்தில் அனைத்து முருகன் கோவில்களிலும் பொதுமக்கள் வழிபாடு நடத்தினர். கோவையில் மருதமலை உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் முருகனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. பீளமேடு பாலவிநாயகர் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள பாலமுருகனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டன.
சிங்கநாய நம ஓம் பாலினி பிரசுதாய நம ஓம் நம ஓம் நீகலாய நம ஓம் சித்தியோகாய நம ஓம் யோஸ்தாய நம ஓம் குருஸ்வாமினே நமோ நம. ஓம் கல்வி தரும் ஒரு நாள். எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த பாலவிநாயகர் கோயிலில் குருக்களாக சேவை செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைனா நம்ம முருகனுக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா கோவில்லையும் நடக்கும். நம்ம கோயில்லையும் அதே மாதிரி இன்றைக்கி சாயந்தரம் வந்து முருகனுக்கு நல்ல பால் அபிஷேகம், எல்லா அபிஷேகம் ஒரு 16 வகை அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா ராஜ அலங்காரம் பண்ணி முருகனுக்கு நல்ல பஞ்ச தீபம் எல்லாம் காட்டி நல்லா பண்ண போகிறோம். கிருத்திகை அப்படின்றதுனா நம்ம முருகப்பெருமான 6 கிருத்திகை பெண்கள் கிருத்திகை பெண்கள் தான் அவங்களுக்கு வந்து பாலூட்டி அவங்கள வளர்த்து ஆளாக்குனது. அதனால் அவங்களோட ஞாபகமாக சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்துருக்கிறாரு. அந்த வரம் என்னென்னா, நீங்கள் கிருத்திகை பெண்கள் நீங்கள் இவரை வளர்த்ததுனால உங்களோட நட்சத்திரத்தில் இனிமேல் வந்து முருகப்பெருமானுக்கு நல்ல அபிஷேகம் பண்ணி மக்கள் எல்லாம் வணங்கப்பெறுவாங்க. அப்படி வணங்கினா உங்களுக்கு வந்து நல்ல அருள் கிடைக்கும், அருள் கொடுப்பார் முருகப்பெருமான், அருள் கொடுப்பார். அதனால் வந்து நம்ம கிருத்திகை நட்சத்திரத்தை வந்து நம்ம நல்லா பண்ணி விசேஷமாக பண்ணிகிட்ருக்குறோம். ஆடி கிருத்திகை எல்லா கிருத்திகையும் நல்லா எல்லா கிருத்திகையும் ஸ்பெஷல் தாங்க. இந்த ஆடி கிருத்திகை மட்டும் ஆடி மாதம் வந்ததுன்னா வச்சுங்களேன், இந்த அம்பாளுக்கு நம்ம ஆடி வெள்ளி 5 வெள்ளிக்கிழமையும் நம்ம ஆடி வெள்ளி பண்ணுவோம். அதே மாதிரி ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை அந்த காயின்ஷடாக அப்படியே வந்துட்டு இருக்கும். அதனால் வந்து ஆடி கிருத்திகை வந்து விஷயமாக பண்ணிகிட்ருக்குறோங்க. சார், பெரிய கோயிலில் வந்து நம்ம எப்படின்னு நம்ம கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது. நம்ம கோயிலில் என்ன பண்ணுறோம்னா, காத்தால வந்து சுவாமிக்கெல்லாம் இது அபிஷேகம் பண்ணிவிட்டு ஜல அபிஷேகம் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் எல்லாமே பண்ணிவிடுவோம். அதற்கப்புறம் வந்து ஒவ்வொரு விசேஷங்கள், இப்போது சங்கடகர சதுர்த்தி மாலை 6 மணிக்கு விநாயகர் பெருமானுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம் அபயசாஞ்சநேயர் இருக்கிறார். அபயசாஞ்சநேயர் இருக்கிறப்போ வாரந்தோறும் சனிக்கிழமை அபிஷேகம் பண்ணி பண்ணுவோம். அவர் மூல நட்சத்திரத்துக்கு காத்தால வந்து அவருக்கு சிறப்பு அபிஷேகம் நல்லாவே பண்ணுவோம். அவர் சிறப்பு என்னென்னா, நம்ம கோவிலில் வந்து தட்சிணாமூர்த்தி நல்ல விக்கிரகம் அருமையாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சொர்ணதுர்காம்பிகை விசேஷம் என்னென்னா, நம்ம வந்து இது வியாழக்கிழமை, எப்பவும் வியாழக்கிழமை எடுத்துக்கோங்கன்னா இது 5:30 to 6 மணிக்குள்ளே சொர்ணதுர்காம்பிகைக்கு, பொதுவாகவே துர்காம்பிகைக்கு மாலை நேரத்தில் 5:30 to 5:30 மணி முதல் 6 மணிக்குள்ளே வந்து தீபம் விளக்கேற்றுனீங்கன்னா செல்வ கடாட்சமாக இருக்கும். அது ரொம்ப வந்து விசேஷமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து அருள் புரிவாங்க.
ஓம் மாதா ஓம் பிதாய நம ஓம் ஓம் மகாபலிதேவ நம. ஓம் சங்கரஸ்வரூபம் மகாசேனாய
தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய.